அப்போ ஒரு அமைதியான நாளில் மரியாள் அவங்க வீட்டில் அவங்க வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அவங்களுக்கு அப்போ தெரியல அற்புதமான ஒன்று நடக்க போகுது என்று. தேவன் ஒரு தூதனை அவளிடம் அனுப்பினார். திடீரென்று ஒரு தேவதூதன் மரியாளின் அறையில் தோன்றினார். அவர் பெயர்தான் காபிரியல் தூதன். மரியாள் அதிர்ச்சி அடைந்தார், கொஞ்சம் பயந்தாங்க. தூதன் மரியாளிடம் பேசத் தொடங்கினார். மரியாளே, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். நீ ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாய். அவருக்கு இயேசு என்று பெயர் வைப்பாய். அவர் தேவனுடைய குமாரன், உலகத்தின் இரட்சகர் என்று சொன்னாராம். மரியாள் கவனமாய் தூதனுடைய வார்த்தையை கேட்டாள். அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அவள் தேவனை நம்பினாள். மரியாள் சொன்னாள், இது எப்படியாகும்? நான் கன்னியாயிற்றே என்றார். அதற்கு தூதன், தூய ஆவி உன் மீது வரும், கடவுளுடைய வல்லமை உன்மேல் நிழலிடும். ஆதலால் அந்த குழந்தை தூயது, அந்த குழந்தை கடவுளின் குழந்தை எனப்படும் என்றார். யோசேப்பு மரியாள் கர்ப்பவதியான செய்தியை கேள்விப்பட்டாங்க. யோசேப்பு நீதிமானாய் இருந்ததால மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல் அவளை ரகசியமாய் தள்ளிவிட யோசனையாய் இருந்தார். அன்றிரவு யோசேப்பு தூங்கிக் கொண்டிருக்கும்போது அவர் கனவில் ஒரு தூதன் தோன்றினார். தூதன் யோசேப்பை பார்த்து சொன்னதாவது, யோசேப்பே, நீ மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே. அவள் வயிற்றில் உள்ள குழந்தை பரிசுத்த ஆவியால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாய். அவர் உலகத்தின் பாவங்களை நீக்கி ஜனங்களை இரட்சிப்பார் என்றார். யோசேப்பு தூக்கத்திலிருந்து எழுந்து தேவனை மகிமைப்படுத்தினார். அவர் தூதன் தனக்கு சொன்னபடியெல்லாம் கீழ்ப்படிந்தார். அவர் மரியாளை ஏற்றுக்கொண்டார். அந்த காலத்துல உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதணும்னு சொல்லி அகஸ்துராஜனால ஒரு கட்டளை பிறந்தது. அப்போ யோசேப்பு தன் மனைவியாகிய மரியாளை கூட்டிக் கொண்டு தூரமா இருக்கிற கலிலேய நாட்டில் உள்ள பெத்லகேமுக்கு ரொம்ப தூரம் பயணத்தை தொடங்கினாங்களாம். அந்த டைம்ல மரியாளுக்கு பிரசவ வேதனை வந்துச்சாம். யோசேப்பு அங்க இருக்கிற எல்லா சத்திரத்திலையும் போய் இடம் தேடினாராம். ஆனா அந்த டைம்ல நிறைய ஜனங்கள் வந்திருந்ததுனால எங்கேயுமே அவங்களுக்கு இடம் கிடைக்கலையாம். அப்போ சத்திரத்தோட உரிமையாளர் வந்து சொன்னாங்களாம், சத்திரத்துக்குள்ள எங்களுக்கு இடம் இல்லை, ஆனா பின்னாடி இருக்கிற மாட்டு தொழுகையில கொஞ்சம் இடம் இருக்கு, நீங்க வேணா அதை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாராம். மரியாள் அந்த இடத்துல தான் தன் பிள்ளையை பெற்று துணியில் சுற்றி முன்னணையில் வச்சாங்களாம்.
அந்த இரவுல மேய்ப்பர்கள் தங்கள் மந்தைய வயல்வெளியில பாதுகாத்துட்டு இருந்தாங்களாம். அப்போ தூதன் வானத்தில் தோன்றி பெத்லகேம் ஊர்ல ஏசப்பா பிறந்த செய்திய மேய்ப்பர்களுக்கு சொன்னாங்களாம். மேய்ப்பர்கள் தங்கள் தூதன் சொன்னபடியே பெத்லகேமுக்கு வந்து முன்னணியில் இருந்த இயேசுவையும் அவங்கள சுற்றி இருந்த யோசேப்பு மரியாளையும் பார்த்து சந்தோஷப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தி தொழுது கொண்டாங்களாம். அதே டைம்ல தான் சாஸ்திரிகள் யூதருக்கு ராஜா பிறந்த செய்தியை கேட்டு கிழக்குல தோன்றின அந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து வந்து ஏசப்பாவை பார்த்தாங்களாம். ஏசப்பாவை பார்த்து அவங்கள தொழுது கொண்டு பொன், வெள்ளை போளம், தூபவர்க்கம் போன்ற காணிக்கைகளை செலுத்தினாங்களாம். இப்படித்தான் நம்ம ரட்சகர் இயேசு உலகத்தில் தோன்றினார்.